பிரித்தானியாவினுடைய மிக பிரதானமான ஒரு பிரச்சனையாக இந்த எக்ஸ்ட்ரீமிசம் மாறி இருக்கிறது. இதுவரை காலமும் இந்த எக்ஸ்ட்ரீமிசம் கணக்கில் எடுக்கப்படவில்லை. 2015ஆம் ஆண்டிற்கு பிறகு இந்த எக்ஸ்ட்ரீமிசம் தொடர்பான எந்த ஒரு புதிய சட்டங்களும் இயற்றப்படவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் லேபர் கட்சியினர் முன்வைக்கிறாங்க. இது குறித்து ஹோம் ஆபீஸ் மிக முக்கியமான அதிரடி தீர்மானங்களை மேற்கொள்ளப் போகிறது. இந்த தீர்மானங்கள் பிரித்தானியாவில் குடியேறுபவர்களுடைய எண்ணிக்கையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. இதே நேரம் பிரித்தானியாவுக்கு குடிபெயர்ந்து இப்போது சுமூகமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கான பாதுகாப்பும் உறுதி செய்யப்படலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் வெளியிடப்படுகிறது. இது மாத்திரமல்லாமல் நொதர்ன் அயர்லாந்து பகுதியில கைது செய்யப்பட்டு பிறகு தப்பித்து சென்று பொதுமக்களுக்கு ஆபத்து என்று அறிவிக்கப்பட்ட குற்றவாளி நேற்றைய தினம் மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது சம்பந்தமான தகவல்களோடு பிரித்தானியாவை தாக்க வரும் ஒரு புயல் காரணமாக அடுத்து வரும் சில நாட்கள்ல பிரித்தானியாவின் வானிலையில் ஏற்பட போகிற மாற்றங்கள் தொடர்பான விடயங்களையும் இந்த வீடியோல பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல வீடியோக்களை பார்த்துட்டு வாரீங்க. மிக குறுகிய காலத்துல 15,000 சப்ஸ்கிரைபர்ஸ் நோக்கி நம்ம சேனல் போய் கொண்டிருக்கு. மிக்க நன்றி உங்களுடைய ஆதரவுக்கும். தொடர்ந்தும் நீங்க வீடியோக்களை பார்க்கறதும் அதே நேரம் தொடர்ந்தும் நீங்க இந்த சேனலுக்கு உங்களுடைய கருத்துக்களை வழங்கி வரதுக்கும் மிக்க நன்றி. உங்களுடைய பாராட்டுகளுக்கும் ஆதரவுகளுக்கும் உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவை தொடர்ந்தும் தருவீங்க அப்படின்ற நம்பிக்கையோட சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த சேனல்ல வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. பிரித்தானியாவில் மிக பிரதானமான ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கிற இந்த இனவாத கருத்துக்கள், அதே நேரம் ஃபார் ரைட் ஒரு பக்கம் இருக்கும்போது இஸ்லாமிக் எக்ஸ்ட்ரீமிசம் அப்படின்ற ஒரு விஷயமும் பிரித்தானியாவில் மிகப்பெரிய ஒரு கொடிய நோயாக பரவி வருகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சவுத் போர்ட் கொலைகளுக்கு பிறகு நடந்த நாடளாவிய ரீதியிலான கலவரங்களை தொடர்ந்து பிரித்தானிய அரசாங்கத்திற்கு ஒரு கடிதம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடிதத்தை பொறுத்த வரைக்கும் பிரித்தானியாவில் முஸ்லிம்கள் இப்போது அடிப்படைவாதத்தை தோற்றுவிக்கிறார்கள். பல நாடுகளிலேயும் இருக்கிற மாதிரியான ஒரு அடிப்படை வாதம் பிரித்தானியாவிற்குள்ளும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இது குறித்து பிரித்தானியாவினுடைய இப்போதைய அரசாங்கமான லேபர் கட்சி ஆராய்ந்து பார்த்ததோடு பிரித்தானியாவில் வாழும் மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது அந்த அரசாங்கத்தின் கடமை. இங்க யாருமே தங்களை இன்செக்யூர்டா ஃபீல் பண்ணக்கூடாது, எல்லோருக்குமான பாதுகாப்பையும் நாங்கள் தொடர்ந்தும் வழங்குவோம் அப்படின்ற ஒரு உறுதிப்பாட்டையும் அளித்திருந்தது. அதே நேரம் இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்களுக்கு எதிரான கடுமையான தண்டனைகளையும் பிரித்தானிய அரசாங்கம் வழங்கி இருந்தது. இதுவரையில 492 பேர் நீதிமன்றத்திற்கு சமூகம் அளித்திருப்பதாகவும் இதுல 72 பேர் மைனஸ், அதாவது 18 வயதிற்கு குறைந்தவர்கள் அப்படின்ற ஒரு தரவையும் பிரித்தானிய அரசாங்கம் வெளியிடுகிறது. இதற்கும் ஹோம் ஆபீஸுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பிரித்தானியாவினுடைய ஹோம் செக்ரட்டரியாக இருக்கிற யுவெட் கூப்பர் ஒரு மிக முக்கியமான அறிவித்தலை வெளியிடுறாங்க. இந்த அறிவித்தல் என்ன அப்படின்னா, இதுவரை காலமும் இல்லாத வகையிலான ஒரு கண்காணிப்பும் தேடுதல் நடவடிக்கைகளும் பிரித்தானியா முழுவதும் ஏற்படுத்தப்பட போகிறது.
மதங்கள் சார்பான தீவிர போக்கை உடையவர்கள் அல்லது மதங்கள் சார்பான இனங்கள் சார்பான கம்யூனல் கன்ஃபிளிக்டுக்கு வழி சமைக்கக்கூடிய கருத்துக்களை பகிர்பவர்கள் மீதான நடவடிக்கைகள் எடுக்கப்பட போவதாக சொல்லப்படுகிறது. இது போலீசாராலும் பிரித்தானியாவினுடைய சமூக ஊடகங்களை கண்காணிக்கிற நிறுவனங்களாலும் செய்யப்பட்டாலும் கூட ஹோம் ஆபீஸினுடைய தலையீடு இதில் முக்கியமான ஒரு புள்ளியாக பார்க்கப்படுகிறது. இதற்கு பிறகு அசைலம் கோரிக்கையாளர்கள் அல்லது பிரித்தானியாவுக்கு வேறு விசாக்களை வந்து தங்கியிருப்பவர்களுடைய சோசியல் மீடியாக்கள் ஆராயப்பட போகிறது. இந்த ஆராயப்படலுக்கு பின்னால இருக்கிற இவர்களுடைய தனிப்பட்ட கருத்துகள் ஒரு மதம் சார்ந்த அல்லது இனம் சார்ந்த நிறம் சார்ந்த ஆதிக்க போக்கோடு இருக்குமாக இருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் பிரித்தானிய அரசாங்கம் எடுத்துக்கொண்டு வருது அப்படின்றது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இதுல கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான இன்னும் ஒரு விடயம் என்ன அப்படின்னா, இப்போ ஸ்டூடெண்ட்ஸா வந்திருக்கிற யூகேல வேலைக்கு வந்திருக்கிறவங்க எல்லோருமே மிகவும் அவதானமாக இருக்க வேண்டியதாக இருக்கிறது. அதே நேரத்துல சமூக வலைத்தளங்கள்ல தங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது ஒரு வகையில நீங்க பண்ற போஸ்டோ அல்லது நீங்க பண்ற லைக்கோ இல்ல உங்களுடைய ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நீங்க ஒரு ரேசிசமாக எக்ஸ்ட்ரீமிசமாக எக்ஸ்பிரஸ் பண்ணுவதாக இருந்தால் உங்களுடைய ILR British citizenship வரையில அது உங்களுக்கு சிக்கலாக இருக்கும். பிரித்தானியாவை பொறுத்த வரையில உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைச்சதுக்கு பிறகும் அதை ரிவோக் பண்ணக்கூடிய அதிகாரமும் பிரித்தானிய அரசாங்கத்துக்கு இருக்கிறது அப்படின்றதையும் மறவாமல் இருப்பது இங்க மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த சவுத் போர்ட் கொலைகளுக்கு பிறகான நாடளாவிய ரீதியில் நடத்தப்பட்ட கலவரங்கள் இரண்டு பக்கத்திலும் பாதிப்புகளை ஏற்படுத்தி இருப்பதாகவும், இந்த இரண்டு பக்கங்களுக்குமான பாதிப்புகளில் இரு தரப்பினருடைய நியாயத்தையும் கேட்க வேண்டிய ஒரு அவசியம் இருப்பதாகவும், ஒரு சைட் ஸ்டோரியை வைத்து இதற்கு கதை எழுத முடியாது அப்படின்றதையும் ஹோம் செக்ரட்டரி தெளிவாக ஊடகங்களுக்கு அறிவித்திருந்தாங்க. இதே நேரம் இந்த வருடம் மட்டும் இதுவரையில 19,000 பேர் சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்கு படகு மூலம் குடியேறி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் நேற்றைய தினமான சனிக்கிழமை மட்டும் 500 பேர் இந்த கரையை கடந்து பிரித்தானியாவுக்குள்ள சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிறாங்க. இந்த சட்டவிரோத குடியேற்றவாசிகள் தொடர்பான முக்கியமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். போர்டர் செக்யூரிட்டி டைட் பண்றது மூலமாக இந்த எண்ணிக்கையை கணிசமான அளவுல குறைக்க முடியும் அப்படின்றது இப்போதைய பிரதமராக இருக்கிற கியர் ஸ்டாமருடைய தேர்தல் வாக்குறுதியாக இருந்தது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இதை கட்டுப்படுத்துவதற்கு ருவாண்டா திட்டம் மட்டும்தான் ஒரே தீர்வு. அதை தவிர்த்து என்னதான் நீங்க போர்டர் செக்யூரிட்டியை கண்ட்ரோல் பண்ணாலும் இப்படியான ஒரு குடிப்பரம்பலை உங்களால் தடுக்க முடியாது அப்படின்றது தொடர்ச்சியான வாதமாக முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக்கால முன்வைக்கப்பட்டு வந்தது. இதற்கு மிக முக்கியமான தீர்மானங்களை கியர் ஸ்டாமர் எடுக்கப் போவதாக சொல்லப்பட்டது. 84 மில்லியன் பவுண்ட்ஸ்கள் இதற்காக ஒதுக்கப்பட்டு இன்னும் ஒரு ஆப்பிரிக்க நாடு அல்லது மத்திய கிழக்கு நாடு பரிந்துரை செய்யப்பட்டது. இந்த நாடுகள் இந்த குடியேற்றவாசிகளை நாடு கடத்துவதற்கான ஒரு நாடுகளா அல்லது உதவி செய்யக்கூடிய ஒரு நாடுகளா அல்லது வேறு ஒரு தேவைக்காக தயார் செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிற நாடுகளா அப்படின்றது குறித்தான எந்த தகவல்களும் இதுவரையில வெளியிடப்படவில்லை. இருந்தாலும் ருவாண்டா போன்று இன்னும் ஒரு நாடு இதற்காக பரிந்துரை செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது.
ஏற்கனவே ருவாண்டா திட்டத்திற்காக செலவு பண்ணிய பணத்தை மீண்டும் ரிஃபண்ட் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு தகவலை ருவாண்டாவினுடைய அரசாங்கம் சொல்லியிருந்த இந்த நேரத்தில் பெருமளவிலான பணத்தை இன்னும் ஒரு நாட்டுக்காக இன்வெஸ்ட் பண்ண மாட்டார்கள் அப்படின்ற ஒரு எண்ணமும் மக்கள் மத்தியில இருக்கிறது. இஸ்லாமிக் எக்ஸ்ட்ரீமிசம் தொடர்பான புதிய பார்வைகளும் இந்த குடிவரவுல மிக முக்கியமான தாக்கத்தை செலுத்தும் அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை காலமும் எந்த ஒரு கலவரமும் மக்கள் மத்தியிலேயும் இனங்களுக்கிடையிலேயும் முறுகலும் இல்லாததால் இவை பற்றிய தீர்மானங்களை பிரித்தானிய அரசாங்கம் எடுக்கவில்லை. ஆனால் இப்போது அதற்கான ஒரு தேவை உருவாகி இருப்பதாகவும் அந்த தேவையின் நிமித்தமே இப்படியான முடிவுகளை பிரித்தானிய அரசாங்கம் எடுக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே பிரான்ஸ் போன்ற நாடுகள்ல இது குறித்தான தீவிர சட்டங்கள் இயற்றப்பட்டு வர இந்த நேரத்தில் பிரித்தானியாவும் அதில் ஒன்றாக இணைந்து கொள்ளும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பிரதமர் கியர் ஸ்டார்மர் ஈரானுடைய ஜனாதிபதியிடம் இஸ்ரேலை தாக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். அதனை ஈரானுடைய தலைவரும் ஈரானுடைய அரசாங்கமும் நிராகரித்திருந்தது. அது இதற்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் ஃபேக்டராக இருக்கும் அப்படின்ற வகையிலையும் சமூக ஊடகங்கள்ல செய்திகள்ல படிக்கக்கூடியதாக இருக்கிறது. நதர்ன் ஐர்லண்ட் பெல்ஃபாஸ்ட் பகுதியில் 2003ஆம் ஆண்டு தன்னுடைய காதலியை கொலை செய்த கொலை குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட ஒருவர் சிறையிலிருந்து தப்பி ஓடியிருந்தார். இவர் பொதுமக்களுக்கு ஆபத்தான ஒரு சைக்கோ அப்படின்னு சொல்லி போலீசாரால் அறிவிக்கப்பட்டது. இவரை கண்டால் இவருடன் எந்த ஒரு கண்டாக்டும் வச்சுக்காதீங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையை போலீசார் சொல்லியிருந்தார்கள். அதன் பிறகு நேற்றைய தினம் இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு மிகப்பெரிய ஆபரேஷனாக நார்தர்ன் அயர்லாண்டினுடைய ஒரு தீர்மானம் மிக்க விடயமாக நேற்றைய நாளில் பேசப்பட்டது. கடந்த ஒரு வருடத்துல மட்டும் 50 பெண்கள் ஆண்களால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தரவை பிரித்தானிய அரசாங்கம் வெளியிடுகிறது. இதனைத் தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான வன்முறையை தீவிரவாத சட்டத்தின் கீழ் பதிவு செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. நாளுக்கு நாள் பெண்களுக்கு எதிரான வன்முறை பிரித்தானியாவில் அதிகரித்து வருகிறது. நிறைய வல்லுறவு சம்பவங்கள், அதே நேரம் கொலை சம்பவங்கள் பதிவாவதாகவும், இப்படியான பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை நிகழ்த்துபவர்களை தீவிரவாதிகளாக இனங்கண்டு தீவிரவாத சட்டத்தின் கீழ் இவர்களினுடைய வழக்கை பதிவு செய்வதற்கான தீர்மானங்களை பிரித்தானிய அரசாங்கம் மேற்கொள்ளவிருப்பதாகவும் செய்திகள் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கிறது. இது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பிரித்தானியாவை பொறுத்த வரைக்கும் பெண்கள் இரவு 10 மணிக்கு மேல் சுதந்திரமாக செல்லக்கூடிய ஒரு நாடாக மாற்ற வேண்டிய கனவு இருப்பதாகவும் பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். பெர்மியூடாவில் இருந்து உருவான Ernesto அப்படின்ற புயல் இப்போது கரை கடந்து அது யூகேயை தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு சம்மர் குறைந்து வருகிறது. இதே நேரம் இந்த 2 நாட்களாக 25 செல்சியஸ் தொடக்கம் 30 பாகை செல்சியஸ் வரையிலான வெப்பநிலை பதிவாகி இருந்தது. இனி வரும் காலங்களில் அடுத்த சில நாட்களுக்கு பிரித்தானியா முழுவதும் பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு தகவலையும் பிரித்தானியாவினுடைய மெட் டிபார்ட்மெண்ட் அறிவிக்கிறார்கள். ஸோ உங்களுடைய பயணங்களை வந்து இதற்கு ஏற்றா போல சரி செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய பயணங்கள் நீங்கள் போறதா இருந்து அப்படின்னா கண்டிப்பாக வெதரை வந்து பார்த்துட்டே நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்பவே உபயோகமானதாக இருக்கும். இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய ஆக்கப்பூர்வமான கமெண்ட்களையும் எதிர்பார்த்தவனாக இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்களோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.